பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். போகிற பாதை சரிதானா? எனக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாதைகளில் நான் சரியாகத்தான் நடந்து கொண்டு போகிறேனா? பாவ வழிகளுக்குள்ளாடி விழுந்து விடாதபடிக்கு என்னை வழிநடத்தி செல்லக்கூடியவர் யார்? என் பிள்ளைகளை வழிநடத்தி செல்லக்கூடியவர் யார்? இந்த தீங்கின் காலம் எங்களை சூழ்ந்து கொள்ளாதபடிக்கு என்னை கரம் பிடிக்கிறவர் யார் என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் நேர்த்தியான பாதையில் உங்களை வழிநடத்தி கொண்டு செல்வேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், யாத்ராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்த தெய்வம் வனாந்தரத்தில் கூடாரங்களை போட்டு அவர்கள் தங்கினார்கள். ஆண்டவருடைய மேகம் பகலிலே மேகஸ்தம்பம் போலவும் இரவிலே அக்னி ஸ்தம்பம் போலவும் அவர்களை சூழ்ந்து பாதுகாத்து கொண்ட தெய்வம் அவர்களோடு கூட வழி நடந்து வந்தே இருந்தார். அந்த தெய்வத்தை அநேக வேளைகளில் முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள். அநேக நேரங்களில் வேண்டாத தெய்வத்தை போல தெய்வத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனாலும் கர்த்தர் அந்த ஜனங்களை கைவிடாதபடிக்கு மோசே என்கிற தலைவன் மூலமாய் அந்த கானானுக்குள் பிரவேசிப்பதற்கு வழி நடத்தி கொண்டு வந்தபோது மோசே சொன்ன ஒரு காரியம், ஆண்டவரே உம்முடைய சமூகம் எனக்கு முன்பாக கடந்து போகட்டும், ஆண்டவரே நீர் எனக்கு முன்பாக போவீரே ஆனால் எப்பேற்பட்ட தடைகளாய் இருந்தாலும் அந்த தடைகளெல்லாம் விலகப்படுமே, அந்த தடைகளெல்லாம் மாற்றப்படுமே, நாங்கள் சுமூகமாய் நடந்து வருவதற்கு அது ஏதுவாக இருக்குமே என்று சொல்லி தேவனிடத்தில் கேட்டபோது ஆண்டவர் சொன்னார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று வாக்கு தத்தமாய் சொன்ன வார்த்தையைத்தான் நாம் வாசிக்க கேட்டோம். இன்றைக்கு உங்களுடைய குடும்பத்தில் ஆண்டவர் முன் சென்று நடக்கிறாரா, இல்லை மனுஷன்தான் முன் சென்று நடக்கிறானா? சற்று யோசித்து பாருங்கள். கர்த்தர் முன் சென்று நடப்பாரே ஆனால் உங்களுடைய வாழ்க்கை கானானை நோக்கி பிரயாணமாய் இருக்கும்.
சத்துருவையோ மனுஷனையோ முன்னாடி வைத்து நீங்கள் நடந்து கொள்வீர்களே ஆனால் இடையில் விழுந்து போவீர்கள், பாவ காரியத்துக்குள் அகப்பட்டு விடுவீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், என் சமூகத்தை பார்த்து நடப்பா, என்னுடைய அடிச்சுவடை பார்த்து நடப்பா, நான் நன்மையான பாதைகளை உங்களுக்கு விசாலமாக்கி தருவேன். எந்த இடத்திலெல்லாம் கோணல்கள் கிடக்கிறதோ, எந்த இடத்திலெல்லாம் தாறுமாறாய் கிடக்கிறதோ அதையெல்லாம் செவ்வைப்படுத்தி நேரான வழியில கொண்டு போய் சேர்க்கிறதற்கு நான் ஜீவனுள்ள தகப்பன் என்று இன்றைய காலை பொழுதில் குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, நீர் என்னுடைய வாழ்க்கையில வந்ததற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில வந்ததற்காக ஸ்தோத்திரம். என் குடும்பத்தில் நீர் வந்ததற்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு முன்பாக நாங்கள் உம்மை வைக்கிறோம் ஆண்டவரே. உலகத்தை எல்லாம் பின்னாடி தள்ளிவிட்டு கர்த்தரை நாங்கள் முன்னாடி வைக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்கள் குடும்பத்தில் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. சத்ருவானவன் எங்களை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறான். எங்களை போக விடாதபடிக்கு தடைப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்தகார சக்திகளை கர்த்தர் உடைத்து போடுங்கன்னு சொல்லி எத்தனை பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேர் குடும்பத்திலேயும் தேவ அபிஷேகம் ஊற்றப்படுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் குடும்பத்தில் தங்கி தாபரிப்பேன், உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சீர்கேடுகளை நான் மாற்றி தருவேன், உனக்கு நான் நல்ல இளைப்பாறுதலை தருவேன். இரவு நேரத்தில் தூங்க விடாதபடிக்கு சத்ருவானவன் பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறான் அல்லவோ, சத்ருவானவன் எழும்பி ஜொலித்து கொண்டிருக்கிறான் அல்லவோ, அப்பேற்பட்ட சத்ருக்களை எல்லாம் நான் அதம் பண்ணி உனக்கு நல்ல நித்திரையை நான் உனக்கு தருவேன், ஒரு இளைப்பாறுதலை நான் உனக்கு கட்டளை இடுவேன். ஏனென்றால் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன் குடும்பத்தில் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறேன், உன் குடும்பத்தாரோடு கூட நான் வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தெய்வம் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ மேன்மை அடைவாய் என்று ஆவியானவர் வாக்குரைத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் வாஞ்சித்து சொல்ல முடியும், ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை பின்தொடர்ந்து நடந்த எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் என் குடும்பத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை பார்க்க முடிந்தது, என்னுடைய வாழ்வாதாரம் உயர்த்தப்பட்டது. மனுஷனை பார்த்து நடந்திருப்பேனே ஆனால் பாதி வழியிலே நான் விழுந்து என்னுடைய பாவத்துக்குள் அகப்பட்டு நான் நஷ்டமடைந்து போயிருப்பேனே. ஆண்டவருடைய கரம் என்னை தாங்கி பிடித்ததுனால நான் ஜீவனோடு இன்றைக்கும் இருக்கிறேன் என்று எத்தனை பேர் சொல்ல முடியும்? எத்தனை முறை சத்துருக்கள் உங்களை வழிமறித்தது உண்டு, எத்தனை அமலேக்கிய சக்திகள் உங்களை வழிமறித்தது உண்டு, மீதியானிய வல்லமைகள் உங்களை வழிமறித்தது உண்டு. அத்தனை வழிமறிப்பிலேயும் இருந்து உங்களை கர்த்தர் பாதுகாத்தாரே ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் மகனே, நீ ஏன் அடிச்சுவட பார்த்து நடந்து வா, என் சமூகம் போகிற திசையை நோக்கி நீ நட, நீ பெரிய காரியங்களை செய்வாய், நீ பெரிய காரியங்களை செய்வாய் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் எங்களோடு கூட பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. இந்த குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த குடும்பத்தில் கர்த்தருடைய கரம் வைக்கப்படட்டும், உம்முடைய சமூகம் அவர்களுக்கு முன்பாக செல்லட்டும், அந்த தடைகளை உடைத்தெறியும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பொல்லாத கிரியைகளினால் அகப்பட்டு மேலே எழும்ப முடியாதபடிக்கு திகைத்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களை கர்த்தர் பலப்படுத்தி கர்த்தருடைய சேனை மீட்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் பெரிய அற்புதத்தை செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கரம் அந்த இடத்துல வைக்கப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் வழி நடத்தினவர் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு தீங்குக்கும் விட்டு கொடுக்காமல் கர்த்தர் ஜெயத்தை கொடுத்து அவர்களை பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா, நீரே பெரிய காரியங்களை செய்து அவர்களை உயர்த்தி காண்பிக்க கர்த்தர் இரக்கம் செய்யுங்கப்பா. உம்முடைய சமூகத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், உம்முடைய சமூகத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய மகிமை அந்த இடத்துல வெளிப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவ பிரசன்னம் வெளிப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனுடைய ஆளுகை அந்த கூடாரத்தில் கடந்து வரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு தீங்கும் வராதபடிக்கு கர்த்தர் அவர்களை பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.